நன்றியை தெரிவித்துக் கொண்டு பாண்டிச்சேரியிலிருந்து பெண் அமைப்பில் என்னுடைய பேர் பார்வதி. இந்த பாடல் நானே எழுதியிருக்கின்றேன், நானே பாடுறேன், நானே எழுதி நானே பாடுகிறேன். பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, பிடிக்காதவங்க கை தட்டுங்க.
இதுல வந்து யார் பாட்டு பாடினாலும் ரசிப்போம். இந்த பிடிச்ச கை தட்டுங்க, பிடிக்காத கை தட்டுங்க. அந்த பாலிசியே பெண்களுக்கு கூடாது. அட்டன் பண்ணா கை தட்டணும். நீங்க கை தட்டினா உங்களுக்கு என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும். அப்பதான் உங்களுக்கு சுறுசுறுப்பு வரும். கண்டிப்பா அதை செய்யுங்க. பெரியங்க நம்பிக்கையோட மைக்க உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மதுரைக்கு போற மச்சான், மனசுந்தான் தாங்கலையே, மாட்டு வண்டி நிறுத்துங்க மச்சான். மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மதுரைக்கு போற மச்சான், என் மனசுந்தான் தாங்கலையே, மாட்டு வண்டி நிறுத்துங்க மச்சான். என்னையும் தான் கூட்டிக்கிட்டு, என்னையும் தான் கூட்டிக்கிட்டு எட்டு பாட்டி காட்டுங்க மச்சான், நான் கட்டாயம் வருவேன் மச்சான், காத்திருந்து போங்க மச்சான். மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மதுரைக்கு போற மச்சான், என் மனசுந்தான் தாங்கலையே, மாட்டு வண்டி நிறுத்துங்க மச்சான். பொள்ளாச்சி போகணும் மச்சான், பொள்ளாச்சி போகணும் மச்சான், நமக்கு பொருத்தம் தான் பார்க்கணும் மச்சான். என்ன கல்யாணம் பண்ணிக்க மச்சான், நான் காலமெல்லாம் இருப்பேன் மச்சான். ஒருவனுக்கு ஒருத்தி என்று குடும்பம் தான் நடத்தணும் மச்சான், குடும்பம் தான் கெட்டு போனா குடிக்கத்தான் போகணும் மச்சான். பிள்ளையும் தான் பெத்துக்க மச்சான், பிடிவாதம் வேணாம் மச்சான். பிள்ளையும் தான் இல்லையனா வக்கீல தான் பார்க்கணும் மச்சான். மாமனாரு மதிக்கணும் மச்சான், மாமியார் வாழ்த்தணும் மச்சான், நாம தான் வாழணும் மச்சான், இந்த நாட்டுக்கே தெரியணும் மச்சான். ஏய் மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மதுரைக்கு போற மச்சான், என் மனசுந்தான் தாங்கலையே, மாட்டு வண்டி நிறுத்துங்க மச்சான். என்னையும் தான் கூட்டிக்கிட்டு எட்டு பட்டி காட்டுங்க மச்சான், கட்டாயம் வருவேன் மச்சான், காட்டிருந்து போங்க மச்சான். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு, நீயும் வாடாத ரோசா கண்ணு, நான் வாடாத ரோசா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு, நீ வாடாத ரோசா கண்ணு. ஆடுறது வசலடி அதர போவோம் மெரினா பீச்சி, ஆடுறது வசலடி அதர போவோம் மெரினா பீச்சி. இந்த பட்டத்து ஏழை கூட பாட்டா? இல்ல, பாட முடியுங்களா?